பாலஸ்தீனம் என்கின்ற ஒரு தனி நாடு அங்கீகரிக்கப்படும்.
On the peaceful settlement of the question of Palestine and the implementation of the two-state solution.
Israel குண்டு போடக்கூடிய நேரத்தில் அதை பார்த்து கொண்டிருந்த america அவர்கள் முதுகில் குத்தியதை உணர்ந்து மான மரியாதையோடு அரபு நாடுகள் வாழ்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும் என்பதையும் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். சவுதி அரேபியா மாதிரியான அரபு நாடுகள் இந்த கத்தாரின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பிறகு ஒன்றிணைந்து ஒரு கூட்டாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இஸ்ரேலை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழலை நோக்கி நகரக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகிறது. அமெரிக்காவினுடைய துணையோடு உருவாக்கப்பட்ட ஆப்ரஹாம் அக்கார்டிலிருந்து UAEயும் சவுதி அரேபியாவும் வெளியேறக்கூடிய ஒரு சூழல்கள் என்பது உருவாகும் என்பது மாதிரியான ஒரு நிலை என்பது உருவாகிறது. சவுதி அரேபியா ஏற்கனவே பிரிக்ஸ் அமைப்பினுடைய ஒரு நாடாக மாறக்கூடிய ஒரு நேரத்தில் ரஷ்யாவை நெருங்கக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகிறது. தங்களினுடைய வியாபாரத்தை ஏற்கனவே டாலரில் இனிமேல் செய்ய மாட்டோம் என்று அறிவித்திருக்கக்கூடிய சவுதி அரேபியாவானது இன்னும் ரஷ்யாவை நெருங்கி செல்லக்கூடிய ஒரு நேரத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக பார்க்கப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பத்திரிகைகளில், செய்தி சேனல்களில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வைகளையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் மிக முக்கியமான ஒரு செய்தி உலக அளவிலே நடந்திருக்கிறது. ஐநாவினுடைய பொது சபை என்று சொல்லக்கூடிய UN general அசம்பிளியில் ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்மானம் சவுதி அரேபியா மற்றும் பிரான்சினால் கடந்த ஜூலையில் கொண்டு வரப்பட்டு அதன் மீதான ஓட்டெடுப்பு நேற்று நடந்திருக்கிறது. பாலஸ்தீனம் என்கின்ற நாட்டை அங்கீகரிப்பதற்காக நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தீர்மானமாக இது பார்க்கப்படுகிறது. முன் எப்போதும் இல்லாத வகையில் இந்த பர்டிகுலர் தீர்மானத்திற்கு ஏறக்குறைய 142 நாடுகள் ஓட்டளித்து இருக்கின்றன ஆதரவாக. இந்தியாவும் இதற்கு ஆதரவாக வாக்களித்து இருக்கிறது. வெறும் 10 நாடுகள் மட்டும்தான் இதற்கு எதிராக வாக்களித்திருக்கின்றன. அதிலும் மிக முக்கியமான நாடுகள் என்று பார்த்தால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான். கூடுதலாக அர்ஜென்டினா, ஹங்கேரி தவிர்த்து மற்றவையெல்லாம் சின்ன நாடுகள். 12 நாடுகள் ஓட்டளிக்காமல் தவிர்த்திருக்கின்றன. அப்போ 2 நாடுகள், இந்த போரை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலும் அதற்கு துணை நிற்கக்கூடிய அமெரிக்காவையும் தவிர்த்து மற்ற அனைத்து நாடுகளும் UNGA-வினுடைய இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக ஓட்டளித்திருக்கின்றன. இப்போ நமக்கு என்ன விஷயம் நம்முடைய உள்ளங்களில் தோன்றுகிறது என்றால், உலக அளவில் இந்த பிரச்சனையினுடைய வீரியத்தினால் காசாவில் படுகொலை செய்யப்படக்கூடிய மக்களினுடைய அந்த துயரத்தை கண்களால் பார்த்த உலக நாடுகள், உலக மக்கள், அவர்களுடைய எதிர்ப்புகள், நடக்கக்கூடிய போராட்டங்கள் அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் மிகப்பெரிய அளவிற்கு தனிமைப்படுத்தி விட்டதாகத்தான் இந்த தீர்மானத்தின் மூலமாக கண்டறிந்து கொள்ள முடிகிறது.
The Assembly will now take a decision on draft resolution A/AD/L1/Revision 1, entitled Endorsement of the New York Declaration on the Peaceful Settlement of the Question of Palestine and the Implementation of the Two-State Solution. We shall now begin the voting process.
All delegations confirm that their votes are accurately reflected on the screen.
In favor, 142. Draft resolution A/80/L1/Revision 1 is adopted.
மிக முக்கியமாக சொல்ல வேண்டுமேயானால், ஏற்கனவே இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்த பல நாடுகள் கூட இந்த ஓட்டெடுப்பில் பாலஸ்தீனம் என்கின்ற நாடு உருவாவதற்காக ஓட்டளித்திருக்கின்றன. ஆஸ்திரேலியா முதற்கொண்டு யூரோப்பியன் யூனியனில் இருக்கக்கூடிய பல நாடுகள் இதில் ஓட்டளித்திருக்கின்றன. நேற்றைய தினத்திற்கு முன்தினம் யூரோப்பியன் யூனியனுடைய பார்லிமெண்ட்டில் ஒரு தீர்மானம் வைக்கப்படுகிறது. அந்த தீர்மானத்தில் பாலஸ்தீனம் என்கின்ற நாட்டை அங்கீகரிப்பதற்காக வைக்கப்பட்ட அந்த தீர்மானத்தை பெருவாரியான மெம்பர்கள் வாக்களித்து அந்த தீர்மானம் நிறைவேறி இருக்கிறது. இன்னும் சில நாட்களில் செப்டம்பர் 22ஆம் தேதி நேரடியாக பிரான்சும் அதே மாதிரி ஸ்லோவாக்கியா மாதிரியான நாடுகளும் நேரடியாக ஐநாவினுடைய பொது சபையில் நடக்கக்கூடிய அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு பாலஸ்தீனம் என்கின்ற தனி நாட்டை அங்கீகரிக்கக்கூடியதை இன்னொரு தீர்மானமாகவே நிறைவேற்றக்கூடிய ஒரு வேலையை பிரான்ஸ் செய்யவிருக்கிறது. அப்போ உலக அளவில் ஒரு மிக முக்கியமான செயல்பாடாக, மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு பார்க்கப்படுகிறது. முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு பெருவாரியான நாடுகள் பாலஸ்தீனம் என்கின்ற நாட்டை ஆதரித்திருக்கின்றன. அந்த பாலஸ்தீனம் என்கின்ற நாட்டை ஆதரித்ததோடு மட்டுமில்லாமல் மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அளவிற்கு ஆதரவு இதன் மூலமாக பெருகியிருக்கிறது. நியூயார்க் ரெசல்யூஷன் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த குறிப்பிட்ட தீர்மானத்தில் என்ன விஷயங்கள் சொல்லப்படுகிறது என்றால், பாலஸ்தீனம் என்கின்ற ஒரு தனி நாடு அங்கீகரிக்கப்படும், அந்த நாடு இஸ்ரேலுக்கு அருகில் இருக்கும் என்கின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. இந்த டூ நேஷன்ஸ் தியரி என்கின்ற ஒரு விஷயத்தை சொல்வார்கள். ஒரு காலத்தில் பாலஸ்தீனம் மட்டும் இருக்க வேண்டும் என்று சில விடுதலை குழுக்கள் போராடின. அதற்கு பிறகு இஸ்ரேல் என்கின்ற நாடு ஒட்டுமொத்த பாலஸ்தீன பகுதியும் ஜோர்டானும் சிரியாவும் சேர்ந்து ஒரே இஸ்ரேல் என்கின்ற ஒரு வார்த்தையை வைத்தார்கள். உண்மையில சொல்வதாக இருந்தால் முதல் முதலில் இதை வைத்தது இஸ்ரேலியர்கள் தான். தியோடர் ஹெசல் என்று சொல்லக்கூடிய ஒருவருடைய அந்த சித்தாந்தத்தினுடைய அடிப்படையில் அகண்ட இஸ்ரேல் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இன்றைக்கு இருக்கக்கூடிய பல நாடுகளை தன்னோடு இணைத்துக் கொண்டு பாலஸ்தீன நிலப்பரப்பை ஒட்டுமொத்தமாக அழித்துவிட்டு முழுமையாக இஸ்ரேல் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோட்பாட்டை அவர்கள் வைத்தார்கள். அதற்கு நேர் எதிராக பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேல் என்பது இருக்க முடியாது, பாலஸ்தீனர்களுக்கானது மட்டும்தான் பாலஸ்தீனம் என்று சொன்னார்கள். இப்போ இரண்டு நேஷன்ஸ் தியரி என்று சொல்லக்கூடிய டூ நேஷன்ஸ் தியரியை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஏற்கனவே ஓஸ்லோ அக்ரிமெண்ட் என்று சொல்லப்படக்கூடிய பில் கிளின்டனினுடைய தலைமையில் இட்சாக் ராபின் யாசர் அராஃபத்துக்கு இடையிலே நடந்த அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக வந்த ஒரு விஷயம்தான். இந்த ஒரு விஷயத்தை அங்கீகரிக்கக்கூடிய வகையிலும் பெரும்பான்மையான நாடுகளினுடைய ஆதரவு இந்த தீர்மானத்திற்கு கிடைத்திருக்கிறது. இப்போ இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நடைமுறைப்படுத்தப்படுமேயானால் பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைப்பதற்கான ஒரு சூழல் என்பது உருவாகும். இந்த நியூயார்க் ரெசல்யூஷன்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை கூடுதலாக சொல்வதாக இருந்தால், முதல்ல சொன்னது மாதிரி இரண்டு நாடுகள் பக்கத்து பக்கத்தில் உருவாக்கப்படும். இஸ்ரேல் என்கின்ற நாடு உடனடியாக அது செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு வேலைகளை நிறுத்த வேண்டும். அதே மாதிரி ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய முற்றுகைகளை அது நிறுத்த வேண்டும். நாட்டினுடைய அளவை குறைக்கக்கூடிய வேலைகளை அது நிறுத்த வேண்டும். இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாடும் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கமும் பாலஸ்தீனம் என்கின்ற ஒரு நாட்டை அங்கீகரிக்க வேண்டும் என்பது மாதிரியான மிக முக்கியமான தீர்மானங்கள் இதில் சொல்லப்பட்டு இருக்கிறது. கூடுதலாக ஈஸ்ட் ஜெருசலத்தை பாலஸ்தீனத்தோடு இணைக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தையும் அதில் சொல்லியிருக்கிறார்கள். போர் என்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது கூடுதலாக இப்போது போரை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் தன்னுடைய ஆயுதங்களை PA என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீனியன் அத்தாரிட்டி கிட்ட தங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் ஒப்படைத்து விட வேண்டும். அவர்கள் அரசாங்கத்தில் பங்கு கொள்ள முடியாது. மக்கள் தங்களுடைய புதிய நிர்வாகத்தை, அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்பார்கள் என்பது மாதிரியான ஒப்பந்தங்கள் இதில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த குறிப்பிட்ட தீர்மானத்தை UN general அசம்பிளியினுடைய ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய அன்டோனியோ குட்ரோஸும் அதை ஆதரித்து பேசி இருக்கிறார். இந்த ஒரு விஷயத்தை எதிர்த்து பேசியிருக்கக்கூடிய ஒரே ஒரு நாடு இஸ்ரேல். இஸ்ரேல் என்கின்ற நாடு தான் சொல்லியிருக்கிறது, ஒரு சர்க்கஸ் கூடாரம் மாதிரி யுனைடெட் நேஷன்ஸ் என்கின்ற அமைப்பு மாறிவிட்டது என்பது மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி இஸ்ரேல் தன்னுடைய கருத்துக்களை சொல்லி இருக்கிறது. மக்களினுடைய உயிரின் மீதும் உடைமைகளின் மீதும் எந்த விதமான கருணையும் இல்லாத, குழந்தைகளை கொன்று குவிக்கக்கூடிய நேரத்தில் அதை குறித்து எந்த கவலையும் படாத, உணவுக்காக வரிசையில் நிற்கக்கூடியவர்களை கொன்று குவிக்கக்கூடிய, ஒரு அமைதி ஒப்பந்தம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய கத்தார் என்கின்ற ஒரு நாட்டின் மீது குண்டு வீசக்கூடிய எந்த விதமான தார்மீக நியாயங்களும் இல்லாத ஒரு முரட்டு ரவுடித்தனமான ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் எல்லாம் கருத்து சொல்வது என்பது கேவலத்திலும் கேவலம் என்பதை உலக மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். உலகில் இன்றைக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் பெரிய அளவிற்கு தனிமைப்படுத்தப்பட்டு விட்டதாக தெரிகிறது. இஸ்ரேலுக்கு துணையாக இன்னும் america நிற்குமேயானால் ஏற்கனவே மானம் மரியாதையை இழந்து நிற்கக்கூடிய டொனால்டு ட்ரம்பினுடைய அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச மானத்தையும் இழந்து நடு தெருவில் நிற்கக்கூடிய ஒரு சூழலை நோக்கித்தான் செல்லும் என்பது போன்ற ஒரு சூழல்கள் உருவாகிறது. யூரோப்பியன் யூனியன் இன்றைக்கு அமெரிக்காவுக்கு எதிராக மாறக்கூடிய ஒரு சூழல் என்பது வருகிறது. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய பல நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது வருகிறது. இவர் வைக்கக்கூடிய அந்த டாரிஃபுகளின் மூலமாக பல நாடுகள் ஏற்கனவே அமெரிக்காவின் மீது பெரும் கடுப்பில் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. சவுதி அரேபியா மாதிரியான அரபு நாடுகள் இந்த கத்தாரின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பிறகு ஒன்றிணைந்து ஒரு கூட்டாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இஸ்ரேலை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழலை நோக்கி நகரக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகிறது. அமெரிக்காவினுடைய துணையோடு உருவாக்கப்பட்ட ஆப்ரஹாம் அக்கார்டிலிருந்து UAEயும் சவுதி அரேபியாவும் வெளியேறக்கூடிய ஒரு சூழல்கள் என்பது உருவாகும் என்பது மாதிரியான ஒரு நிலை என்பது உருவாகிறது. சவுதி அரேபியா ஏற்கனவே பிரிக்ஸ் அமைப்பினுடைய ஒரு நாடாக மாறக்கூடிய ஒரு நேரத்தில் ரஷ்யாவை நெருங்கக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகிறது. தங்களினுடைய வியாபாரத்தை ஏற்கனவே டாலரில் இனிமேல் செய்ய மாட்டோம் என்று அறிவித்திருக்கக்கூடிய சவுதி அரேபியாவானது இன்னும் ரஷ்யாவை நெருங்கி செல்லக்கூடிய ஒரு நேரத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் அரபு நாடுகள் இந்த விஷயத்தை முன்னெடுப்பதில் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும்.
ஏற்கனவே அமெரிக்காவிற்கு ஆதரவாக இருந்ததால் அவர்கள் பட்ட அடியை உணர்ந்து கொள்ள வேண்டும். பல ஆயிரம் கோடி ரூபாய் அளவுடைய ஒரு பரிசை கொடுத்து அனுப்பிய கத்தார் அரசாங்கத்தின் மீது இஸ்ரேல் குண்டு போடக்கூடிய நேரத்தில் அதை பார்த்து கொண்டிருந்த america அவர்கள் முதுகில் குத்தியதை உணர்ந்து மான மரியாதையோடு அரபு நாடுகள் வாழ்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும் என்பதையும் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக சுதந்திர பாலஸ்தீனம், தன்னுடைய தன்னாட்சியில் நடக்கக்கூடிய பாலஸ்தீனம், தங்களினுடைய அரசாங்கத்தை தாங்களே தேர்ந்தெடுக்கக்கூடிய பாலஸ்தீனம் உருவாகுவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பித்து விட்டதோ என்பதை போன்ற ஒரு தோற்றம் இன்று இருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் இதை நினைவாக்க வேண்டும். இன்றும் இறந்து கொண்டிருக்கக்கூடிய, இன்னும் பசியால் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய, இன்னும் தங்களுடைய நோய்களுக்கு மருத்துவம் பார்க்க முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அப்பாவி பாலஸ்தீன குழந்தைகளும், அப்பாவி பாலஸ்தீன பெண்களும், அங்கே இருக்கக்கூடிய வயதானவர்களும், அங்கே தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களும் நேர்வழி பெறுவதற்கும் அவர்கள் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை ஏற்படுவதற்கும் எல்லாம் வல்ல இறைவன் உதவி புரிய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நம்முடைய உரையை முடித்துக் கொள்கின்றோம். வாஹிர்துவானால் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ்.
الله أكبر الله أكبر.